Friends, நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம tirunelveli to mumbai solo ரைடில் நம்ம இப்போ எங்கே நிற்கோன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தாண்டிட்டோம். 200 கிலோமீட்டர் தாண்டிட்டோம். ஸோ இங்கே இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தாண்டினதுக்கப்புறம் ஸோ அஞ்சுக்கோட்டை ஐயனார் கோயில் இருக்குது. ஸோ அந்த இடம் தான். ஸோ இந்த இடத்துக்கு பேர் வந்து ஐயங்கோட்டை. ஸோ இங்கே நான் கூழ் குடிக்கலாம் அப்படின்னு வந்தேன் இந்த அக்கா கடைக்கு. ஸோ ஒரு half an hour break. So அக்கா கடையை பற்றி சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சு. கூழ், மோர், சர்பத்து அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a
அக்கா சும்மா ஒரு ஹாய் காட்டுங்க. அக்கா கடையில் தான் குடிக்க போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நம்ம அஞ்சுக்கோட்டை ஐயனார் கோயில் இருக்குது. ஸோ மதுரை ரோட்டில் கோயில் பக்கத்துலேயே தான் அக்கா கடை இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா என் கம்பங்கூழ் குடிங்க. எப்படி இருக்கு நான் குடிச்சு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன். செம்மையாக பண்ணிடுவாங்கப்பா.
நான் ஐயங்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். ஐயனார் கோயிலுக்கு முன்னாடி நான் கூழ் கடை வச்சுருக்கேன். 7 வருஷமாக வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய தொழில். எல்லோரும் நல்லாயிருக்கும். எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 150 கிலோமீட்டர் ரீச் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம வந்து சாத்தூர் தாண்டிட்டோம். ஸோ சாத்தூர் தாண்டிட்டோம். மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இருக்குங்க. ஸோ நல்ல வெயில், சரியான வெயிலுங்க. ஸோ நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் போகிறோம். 70 to 75 அந்த ஸ்பீட்லேயே தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க போகலாம். நம்ம tirunelveli to mumbai solo ரைடில் இது நம்மளோட 3வது டோல்கேட். ஸோ நம்ம சாத்தூர் தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எட்டூர் வட்டம் அப்படிங்கிற அந்த ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊரோட டோல்கேட் தான் இது. ஸோ நம்ம வந்து திருநெல்வேலி டு மதுரை போகிற ரோட்டில் 3 டோல்கேட் தாண்டி இருக்கோம். நாங்குநேரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கயத்தாறு, அப்புறம் வந்து எட்டூர் வட்டம் இந்த டோல்கேட்டு. ஸோ இந்த டோல்கேட்டு தான் 3வது டோல்கேட்டு. சரி வாங்க நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட 3வது டோல்கேட். இந்த டோல்கேட் இருக்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா எட்டூர் வட்டம் அப்படிங்கிற அந்த ஊர். ஸோ அந்த டோல்கேட் தாண்டதுக்கப்புறம் நம்ம திருமங்கலம் அந்த ஹைவே வழியாக நம்ம சேலம் ரோடு, கரூர், சேலம், நாமக்கல் அந்த ரோடு வழியாக வந்துடுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 11 மணி இருக்கும். ஸோ நல்ல வெயில். ஆமாம், நம்ம இப்போ மதுரை உள்ளே போகல. ஸோ நம்ம திருமங்கலம் வழியாகவே கட்டாயிருவோம், வாடிப்பட்டி அந்த ரோட்டில் கட்டாயிருவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீனரியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரி வாங்க, நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து 175 தாண்டிட்டோம், 175 கிலோமீட்டர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ நான் ஒரு 25 வந்துச்சுன்னா 200. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக் எடுப்பேன். சரி வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம Tirunelveli to Mumbai solo ride போய்ட்டுருக்கோம். ஸோ நம்ம வண்டி இந்த அன்னைக்கு. ஸோ நம்ம வந்து இந்த அக்கா கடையில் வந்து கம்பங்கூழ் குடிக்க வந்தோம். ஸோ அப்படியே இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியிலேருந்து 200 கிலோமீட்டர் மதுரை அவுட்டரில். ஸோ அஞ்சுக்கோட்டை ஐயனார். ஸோ அது இப்போ அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஆமாம், இந்த இடத்துக்கு. சரி வாங்க நம்ம போய் குடிக்கலாம் கம்பங்கூழ். பாருங்க அக்கா, காட்டுங்கக்கா, கூல் பண்ணுங்க, கூழ்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you
கம்மங்கூழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு சீனரிக்காய் வத்தல், மொறு மிளகா வத்தல், ஊறுகாய், அப்புறம் வந்து அப்பளப்பூ, அப்புறம் சின்ன வெங்காயம் கொடுக்குறாங்க. 25 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ரீசனபிளாக தான் இருந்துச்சு. சரி வாங்க கூழ் குடிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து கம்மங்கூழ் குடிக்க போகிறோம். ஸோ 200 ரீச் ஆகிட்டோம். ஸோ ரொம்ப வெயிலாக இருக்குது. சரி அதான் கம்மங்கூழில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அக்கா கடையில் தான் குடிக்க போகிறோம். அக்கா சும்மா ஒரு ஹாய் காட்டுங்க. அக்கா கடையில் தான் குடிக்க போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நம்ம அஞ்சுக்கோட்டை ஐயனார் கோயில் இருக்குது. ஸோ மதுரை ரோட்டில் கோயில் பக்கத்துலேயே தான் அக்கா கடை இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா என் கம்மங்கூழ் குடிங்க. எப்படி இருக்கு நான் குடிச்சு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன். செம்மையாக பண்ணிடுவாங்கப்பா. அக்கா அவங்கக்கிட்ட பேசுவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். கூழ் கடை வச்சிருக்கோம், வந்து குடிங்கன்னு சொல்லுங்க, அவ்வளோதான்.
நான் ஐயங்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். ஐயனார் கோயிலுக்கு முன்னாடி நான் கூழ் கடை வச்சுருக்கேன். 7 வருஷமாக வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய தொழில்.
எல்லாரும் வந்து குடிங்க.
எல்லோரும் நல்லாயிருக்கும். எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி சாப்பிடுங்க.
அவ்வளோதான், எல்லாரும் வருவாங்க. ஸோ அக்கா கடையை பற்றி சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சு. கூழ், மோர், சர்பத்து அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது அக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சுக்கோட்டை ஐயனார் கோயிலில் தான் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை பற்றி நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஸோ கோயில் உள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாத ஃபுல் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அக்கா கடை வச்சுருக்காங்க, கூழ் கடை. ஸோ கண்டிப்பாக அங்கே நான் வந்தீங்கன்னா, மதுரை வந்தீங்கன்னா மதுரை அவுட்டரில் ஐயங்கோட்டையில் அஞ்சுக்கோட்டை ஐயனார் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த அக்கா கூழ் கடை இருக்குது. கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூழ் குடிங்க, சப்போர்ட்டிவாக இருக்கும் அவங்களுக்கு. சரி, ஓகே, வாங்க நம்ம போகலாம். ஸோ அப்புறம் நம்ம 300 ரீச் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோவில் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். Okay, bye bye, thank you. Video பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye bye.